உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். சிந்து நதி பிரச்சனையை பத்தி அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த ஒரு அறிக்கை மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. பல தலைவர்கள் பல பிரச்சனையை பத்தி பேசியிருந்தாலும் சிந்து நதி பிரச்சனையை பத்தி எந்த தலைவருமே எந்த கருத்துமே சொல்லலை. அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் முதல் முறையா இந்த சிந்து நதியை பத்தி, இந்த சிந்து நதி பிரச்சனையை பத்தி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஒரு சிலர் கடுமையா அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்ப்பதை பார்க்க முடியுது. ஏன் தமிழ் தேசியவாதிகள், தமிழ் பிள்ளைகள் கூட வித்தியாசமா வினோதமா பாக்குறாங்க. உண்மையா அவர் ஏன் அப்படி சொன்னாரு, அதுக்கான காரணம் என்ன, அவர் சொன்னது சரியா தப்பா, உண்மையிலேயே இந்திய அரசாங்கம் சிந்து நதியை தடுத்து நிறுத்திடுமா, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் அதுக்கு எப்படி எதிர்வினையாற்றும், எல்லாவற்றையும் சுருக்கமா இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்பதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கருத்துக்கள் உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். நான் கூட முதல்ல சிந்து நதி தண்ணீரை வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து இந்தியா சொன்ன போது நான் அதை பெருசா ஒன்றும் நினைக்கல. ஆமா ஆமா அவங்களுக்கு நல்லா வேணும் அப்படிதான் நான் மனசுல நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிக்கையை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே ரொம்ப வெக்கமா போச்சு. என்னன்னாலே உண்மையிலுமே நான் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டேன். காரணம் என்னன்னா, தப்பு செய்தது வந்து அந்த அரசாங்கம், அப்ப நம்ம அவங்கள தானே தண்டிக்கணும். எதுவுமே செய்யாத அப்பாவி முப்பது கோடி மக்களினுடைய குடி தண்ணீரை தடுத்து நிறுத்துறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு எனக்கு உண்மையிலேயே தோணுச்சு. அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் தலைவராகவும் வழிநடத்துறதாகவும் இருக்கிறாங்க. அதனாலதான் நாங்கள் தம்பிகளாகவும் தொண்டர்களாகவும் இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சிலருக்கு இது கோபத்தை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் நீங்க பொறுமையா நிறுத்தி நிதானமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிற ஒரு நியாயம் நமக்கு புரியும். அந்த சிந்து நதி என்பது முப்பது கோடி மக்களின் குடிதண்ணீர், விவசாயம், அவங்களோட வாழ்வாதாரம் அதான் இருக்கு. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற ஒரு குருவியிலிருந்து, பறவையிலிருந்து, விலங்குகள்ல இருந்து, காடுகள், அங்க இருக்கிற எல்லாவற்றுக்கும் வந்து ஜீவாதாரமா இருக்கிறது வந்து அந்த நதி தான். உண்மையிலேயே ஒரு மாறுபட்ட அரசியல் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் என்பது மீண்டும் ஒரு நிரூபிச்சிருக்காரு. ஔவையாரின் பேரன், வள்ளுவனின் பேரன் என்பதை மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு. யாதும் ஊரே யாவரும் கேளிர், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக அப்படின்னு சொன்னதுக்கு ஏற்ப மிகச்சரியான கருத்தை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறதா நான் அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன். இந்த அறிக்கையை பார்த்த உடனே அவர் வந்து ஆதரவா சொல்லிட்டாரு, அவர் வந்து நாடு கடத்தணும், அவர் வந்து தப்பா பேசுறாரு அப்படின்னு வந்து கடுமையான விமர்சனங்கள் எல்லாரும் வைக்கிறாங்க. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், கர்நாடகாவுக்கிட்ட இருந்து நம்ம காவிரி தண்ணி கேட்கிறோம், அவங்க வந்து தரமாட்டாங்க. அப்ப நம்ம என்ன வாதம் வைக்கிறோம்? கோர்ட்டில் போய் என்ன வாதம் வைக்கிறோம்? நதி என்பது ஒரு தனி மனிதனுக்கு சொந்தம் அல்ல, ஒரு ஆறு என்பது எல்லாருக்கும் சொந்தமானது. நதி உற்பத்தி ஆகிற இடத்துல இருக்கிறவனுக்கு எந்த அளவுக்கு சொந்தமோ கடமனைக்கும் சொந்தம் நம்ம பேசுறோமா இல்லையா? அதே தானே எல்லா இடத்துக்குமே பொருந்தும். நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, எல்லாருமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா நம்ம பேசுறோம். அங்க பிரச்சனை யாருக்கு? இஸ்ரேலுக்கும் போராளிகளுக்கும் தான் பிரச்சனை. அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறதுல வந்து பிரச்சனை இல்லை. அப்பாவி ஜனங்கள் பாதிக்கப்படக்கூடாது, அந்த குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுக்கு மருத்துவமனை போக முடியல, அவங்களுக்கு கல்வி கிடைக்கிறது இல்லை, அவங்களுக்கு குடிநீர் கிடைக்கல, அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படி சொல்லி நாம எல்லாருமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா பேசுறோம். குழந்தைகள் வந்து என்ன பண்ணுவாங்க, பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களையும் அந்த கொல்லணும், அவங்களையும் தண்டிக்கணும் அப்படின்னு தானே பேசுறோம். அதே போலதான் இப்ப இந்தியாவுக்கும் அந்த நாட்டுக்கும் பிரச்சனை. இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அந்த நாட்டோட சண்டை போடுங்க, அங்க இருக்கிற போர் வீரர்களை சண்டை போடுங்க, அந்த நாட்டை கூட திருப்பி புடிங்க, மறுபடியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துங்க, பாடம் புகட்டுங்க, நிரந்தரமான ஒரு தீர்வை கொண்டு வாங்க, எல்லா ராணுவ பலத்தையும் பயன்படுத்துங்க இந்தியா. அதை வந்து எல்லாருமே ஆதரிக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் கூட தன்னை அறிக்கையில சொல்லும் போது தப்பு செய்தவர்களையும் துணையா இருந்தவர்களையும் வந்து நீங்க தண்டிங்க, எந்த தப்புமே செய்யாத முப்பது கோடி மக்களின் வாழ்வாதாரமாகிய அந்த நதியை வந்து தடுத்து நிறுத்துறது ஒரு மனிதாபிமான செயல் அல்ல அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. ராணுவ நடவடிக்கை எடுத்து அந்த அரசாங்கத்தோடு, அந்த ராணுவ வீரர்களோடு அல்லது அந்த தீவிரவாதிகளோடு சண்டை போட்டு அவங்கள வெற்றி பெற்று திருப்பி இது மாதிரி நடக்காத மாதிரி ஒரு பாடம் போட்டுங்க, அதுல எந்த தப்புமே இல்லை. ஆனா ஒரு நதி என்பது ஒரு மனிதனுடைய குடிநீர் சம்பந்தப்பட்டது, சாப்பாடு சம்பந்தப்பட்டது, அவனுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. இதை புரிஞ்சுக்காம அப்பா அப்பா பாப்பா அண்ணன் சீமான் அவர்கள் எதை பேசினாலும் அதுக்கு ஒரு உள்ளர்த்தம் கண்டுபிடிச்சு அதை வந்து வேற திசையில திருப்பி, பத்தியா இவரு இவரு இவனுக்கு ஆதரவா பேசிட்டாரு, பத்தியா இந்த நாட்டுக்கு ஆதரவா பேசிட்டாரு, அவனெல்லாம் நாடு கடத்தணும், அவன் தேச துரோகி இப்படின்னு கட்டி வேகுறாங்க. இது முழுக்க முழுக்க மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். தமிழ்நாடு மக்கள் காவேரி நீரை எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்றோமோ அது போலதான் உலகமெங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் இயற்கை என்பது, இயற்கை கொடுக்கிற ஆறு என்பது எல்லாருக்கும் பொதுவானது. சரி, இப்ப அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். உண்மையிலுமே இந்தியா சிந்து நதியை தடுத்து நிறுத்திடுமா? இந்திய அரசாங்கம் இந்த அறிவிப்பை முதல் முதல்ல வெளியிடும் போதே எனக்கு மனதுல தோன்றின ஒரு விஷயம், வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான். முழுக்க முழுக்க அந்த நாட்டை பயமுறுத்துவதற்காக பண்ணுவதை தவிர இந்திய அரசாங்கம் முதல் அப்படி செய்யாது. நம்ம இந்திய அரசாங்கம் பாகிஸ்தான் தூதரிடத்துல ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க. அந்த சம்மன்ல வந்து இது இதெல்லாம் நீங்க பண்ணணும், உடனே நீங்க போகணும், இந்த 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 கண்டிஷன்லாம் நிறைவேற்றணும், இதை இதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம், இனிமேல் உங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய சம்மன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த சம்மன்லயே சிந்து நதியை பத்தி எந்த வரியுமே இல்லை. அது வந்து சிந்து நதியை பத்தி சொன்னது வந்து ஒரு வாய்மொழி உத்தரவு தான் இருக்கு. ஒருவேளை அப்படி செஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா, நீங்க சண்டை போட்டாலோ இல்ல அந்த நாட்டையே புடிச்சாலோ எல்லா நாடும் அறிக்கை தான் விடுவாங்க. அமெரிக்கா அறிக்கை விடும், சீனா அறிக்கை விடும். சீனா ஒருவேளை மறைமுகமா உதவி செய்யலாம், அமெரிக்கா அறிக்கை விடும், ஐநா வந்து கடைசி வரைக்கும் கண்டனம் தான் தெரிவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சிந்து நதியை தடுத்து நிறுத்துனீங்கன்னு சொன்னா எல்லா நாடும் பஞ்சாயத்துக்கு வரும். காரணம், அது ஒரு முக்கியமான பிரச்சனை, அதை எந்த நாடுமே அனுமதிக்காது. சரி போ, அந்த நாடு தானே, அவனுக்கு இவனுக்கு சண்டை போயிட்டு போறாங்க அப்படின்னு அமெரிக்கா விடவே கூடாது, சீனா விடவே கூடாது. சிந்து நதியை நீங்கள் தடுத்து நிறுத்தினால் அது ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்தாக மாறும். ஒருவேளை அது இந்தியாவுக்கு நன்மையாகவும் முடியும். காரணம், ஒரு பெரிய பஞ்சாயத்து கூடுனா அப்ப வந்து உட்கார்ந்து பேசும்போது இந்த மாதிரி நீங்க வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்க கூடாது, இந்த மாதிரி எங்க நாட்டுல வந்து நடக்கக்கூடாது இது இதுன்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து ஏற்படுறதுக்கு வேணா உதவி செய், இந்த முடிவு உதவி செய்யுமே தவிர உண்மையிலேயுமே இந்திய இந்தியா சிந்து நதியை தடுத்து நிறுத்தாது. ஒருவேளை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தால் அதுக்கு உலக நாடுகள் அனுமதிக்காது. நீங்க கேட்கலாம், உலக நாடுகளுக்கெல்லாம் இந்தியா பயந்துருமா, இந்தியா என்ன அவ்வளவு வீக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். எனக்கு புரியுது. ஆனா இந்தியா எல்லா நாடுகளோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. எல்லா நாடுகளையும் வெறுத்துட்டு எல்லா நாடுகளையும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு பகைச்சுக்கிட்டு எல்லாம் வாழ முடியாது. உதாரணத்துக்கு அமெரிக்காவை வந்து சில விஷயங்களை சொன்னா நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அவங்களோட வர்த்தகம் பண்றோம், அவங்க அவங்க வீட்டு இருந்து எல்லாம் நம்ம பொருள் அவங்க வாங்குறாங்க, நம்ம பொருள் அவங்க வாங்குறாங்க. ரஷ்யா சில விஷயங்களை சொன்னா நம்ம செஞ்சுதான் ஆகணும். உலக பொருளாதார சூழல்ல நீங்க ஒரு விஷயத்தை தன்னிச்சையா முடிவு எடுக்க முடியாது. சில விஷயங்கள் எடுக்கலாம். என் நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் போய் வந்து அவனை தாக்குதல் படுத்துறேன், அந்த பகுதியை பிடிக்கிறேன் அப்படின்னா எல்லா நாடுகளும் கண்டனம் தெரிவிப்பாங்க, தூரத்துல நின்று வேடிக்கை தான் பார்ப்பாங்க. ஆனா சிந்து நதியை வந்து நீங்க தொட்டீங்கன்னு சொன்னா வேடிக்கைலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லா பஞ்சாயத்துக்கு நேரா இங்கே வந்துருவாங்க. ரஷ்யா வந்துருவான், சீனா வந்துருவான், அரபு கண்ட்ரிகள் வந்துருவான், அமெரிக்கா வந்துருவான், எல்லாருமே வந்து நம்ம நம்ம கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்துருவாங்க. நீங்க அப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்க, இது வந்து ஒரு பெரிய போருக்கு சமம். அது பஞ்சாயத்து பேசி கடைசியில் நிறுத்திடுவாங்க. சிந்து நதியை தடுத்து நிறுத்தும் முடிவு என்பது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பயமுறுத்துற நடவடிக்கையாகத்தான் உலகத்தில் இருக்க நிறைய பத்திரிகையாளர்கள் ஆய்வாளர்கள் சொல்றது. இந்தியா வந்து இது ஒரு பயமுறுத்துகிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் இதுல ஃபாலோ பண்றாங்களே தவிர இந்தியா உண்மையிலுமே சிந்து நதியை தடுத்து நிறுத்தாது அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். எல்லா நாடுகளிலையும் வந்து அணு ஆயுதம் இருக்கு. ஆனா அணு ஆயுதத்தை நம்ம சௌகரியத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியுமா? அது முடியாது. இன்னொரு பாதுகாப்பு வச்சிருக்கோம், அவ்வளவுதான். இருக்குதுன்றதுக்காக தூக்கி எல்லாம் நாட்டு மேலேயும் போற்ற முடியாது. நதி நீர் என்பது நீங்க தடுத்து நிறுத்துன்னு சொல்லலாம், ஈஸியான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அது மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். ஆனால் சீமான் அவர்கள் சொல்ல வந்த கருத்து மனித நேயம், மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டியது மனிதர்களுக்கு கிடைக்கணும், அது அவருடைய உரிமை, அதுல வந்து நம்ம கை வைக்க கூடாது. அது முப்பது கோடி மனிதர்களுக்கும் எல்லா உயிர்களுக்குமானதுதான் சிந்து நதி. அதை வந்து மனிதாபிமான முறையில வந்து நம்ம தடுத்து நிறுத்தக்கூடாது, அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுதான் சொல்லியிருக்காரே தவிர அடுத்த வரியா அவர் சொல்லிட்டாரு, நீங்க தீவிர தீவிரவாதிகளை தண்டிங்க, இந்த தப்பு செஞ்சவங்களையும் தொட போனவங்களையும் தண்டிங்க, பொதுமக்களை தண்டிக்காதீங்கன்னு சொல்றாரு. உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தா இது சரின்னு பட்டா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.